சொல்லிவிட்டு, பிறகு கந்தர்வக்கோட்டை சார்ந்திருக்கின்ற சுந்த சின்னதுரை அவர்களிடம் சொல்லிவிட்டு, இப்பொழுது நம்முடைய புதுக்கோட்டை முத்துராஜா அவர்களிடம் சொல்லி இன்றைக்கு நேரடியாக இங்கே வந்திருக்கின்றோம் நாங்கள். ஸோ இதை உள்வாங்கும் பொழுதுதான் நமக்கான இப்போ குறிப்பாக இப்போ சிஓ ஆஃபீஸில் வரும்போது இப்போ நபார்டு மூலமாக எத்தனை பள்ளிகளுக்கு நம்ம இங்கே வந்து பள்ளிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, எத்தனை பள்ளிகளில் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது, எத்தனை பள்ளிகளில் கட்டடங்கள் முடிக்கப்பட்டு திறக்கும் நிலை இருக்கின்றது, இதெல்லாம் எங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் நம்ம சொல்லும்போது முதலமைச்சரோட கவனத்துக்கு கொண்டு சென்று இதை திறக்கின்ற அந்த பணியில் உடனடியாக அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்றவர்கள் ஈடுபடுகின்ற அளவிற்கு அவரும் அதற்கான உத்தரவை இடுவார். ஆக இந்த ஆய்வு பணி என்பது நான் ஏற்கனவே சொன்னபடி எங்களுடைய அதிகாரிகள் நாங்களும் துறையினோட அமைச்சராக இருக்கின்ற நானும் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்கிற வகையிலே ரொம்ப பெரிய ஒரு ஆய்வை நாங்கள் செய்து கொண்டோம்.
இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டம் பண்றாங்க சார், ஊதிய உயர்வு உள்ளிட்ட பிரச்சனையை வலியுறுத்தி. அதாவது தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்ததாகவும் நீங்க நிறைவேற்றுவதாகவும்.
அதான் ஏற்கனவே வந்து அதுக்கான கமிட்டிஸ் போட்டிருக்கு. ஃபைனான்ஸ் செக்ரட்டரி தலைமையிலும் எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி எல்லாம் அதில் ஒன் ஆஃப் the மெம்பராக இருக்கின்றார்கள். ஏற்கனவே கடந்த ஆர்ப்பாட்டம் நடந்தபோது கூட நான் அவருடைய அவர்களை சந்தித்து அவர்கள் சொல்லும்பொழுது மூன்று மாத காலம் இது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். நவம்பர் எட்டாம் தேதி அவர்களெல்லாம் அழைத்து இந்த கமிட்டி அவர்களிடம் பேச இருக்கின்றது.
சார், அடுத்தடுத்த பேச்சுவார்த்தை வந்து தோல்வியிலே போய்க்கிருக்கு. ஆசிரியர் சங்கத்தோட என்ன முரண்பாடு? ஆசிரியர் சங்கத்துக்கும் அரசுக்கும் என்ன முரண்பாடு
ஓ ஒன்றும் ஒரு முரண்பாடும் கிடையாது. நாங்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கணும். தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றும் போது சில நேரங்களில் நிதி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கின்றது. அதுக்காக பொறுத்திருங்கள். பத்தாண்டு காலம் பொறுத்திருக்கிறீர்கள், இப்பொழுதும் பொறுமையாக இருங்கள். நிதி சுமை சுமையெல்லாம் தீரும் பொழுது கண்டிப்பாக தேர்தல் வாக்குறுதியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அடிக்கடி சொல்றதுதான், கொடுத்த வாக்குறுதி அது என்னுடைய வாக்குறுதி, அதை நிறைவேற்றுவது என்னுடைய கடமை என்று சொல்லியிருக்கிறார். நிதி பற்றாக்குறை அதெல்லாம் தீரும் பொழுது கண்டிப்பாக அது நிறைவேற்றப்படும்.
சார்? இந்த TET சார்.
பகுதி நேர பகுதி நேர ஆசிரியர் ரெண்டாயிரம் பத்தாதுங்கிறாங்க. பகுதி நேர ஆசிரியர் ரெண்டாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு பத்தாதுங்கிறாங்க. பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்படின்னு சார்.
அது ஆரம்பத்திலேருந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. நாமளும் தேர்தல் வாக்குறுதியை சொல்லியிருக்கின்றோம். நம்ம ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுன்னு அவர்கள் கேட்டது, அது வந்து அவருடைய வயது வரம்பை நாம் வந்து உயர்த்துவதாக இருந்தாலும் சரி, அவர்கள் அது இதுவரைக்கும் பத்தாண்டு காலமாக நடைபெறாமல் அந்த டிரான்ஸ்ஃபர் நம்ம கொடுத்ததாக இருந்தாலும் சரி, இப்பொழுது அவருக்கான ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம உயர்த்தினா இது வரைக்கும் அந்த இத்தனை ஆண்டு காலமாக அதையும் கூட உயர்த்தி தராமல் இருந்தது. அதையும் இன்றைக்கு நம்ம உயர்த்தி.